ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு விருந்துங்க. பசங்களும் வீட்டில் இருந்தாங்க. கல்யாண நாள் அப்படின்றதுனால இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து லஞ்ச் மெனு செய்திருந்தேன். அது என்னென்ன நான் செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாமாங்க. இப்போ 29ஆம் தேதி தான் கல்யாண நாள். அன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு சாக்லேட் கேக் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டாங்க. மறுநாள் 30ஆம் தேதி தாங்க நான்வெஜ். ஏன்னா சாட்டர்டே வந்து நம்ம அதிகமாக கவிச்சு செய்ய மாட்டோம் அப்படின்றதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ரெடி பண்ணேன். கேசரி தான் எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்க, எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்காக ஒரு 100 கிராம் ரவையில் கேசரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டாங்க. மற்றவங்க யாரும் வந்து அந்தளவுக்கு விரும்பி நாங்கள் சாப்பிட மாட்டோம். பசங்களுக்காக கொஞ்சமான அளவு மட்டும் கேசரி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ ரவையை வந்து நெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு தண்ணி வந்து பக்கத்துலேயே நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரவையை வறுத்ததுமே அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி நல்லா ரவையை வேக வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அளவுகள் வந்து சிலர் கேட்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா 3 கப்பு தண்ணி வைங்க. கேசரி வந்து கரெக்டான அளவில் வெந்து வந்துடுங்க. இப்போ கேசரி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க. கேசரி பவுடர் இல்லாமல் செய்கிறது தான் ஹெல்த்து. அப்படி இல்லைன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால நான் கேசரி பவுடர் வந்து கொஞ்சமான அளவு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரவை வெந்ததுக்கு பிறகு நம்ம வந்து இதில் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு அளவுக்கு சர்க்கரை நான் சேர்த்துட்டேங்க. இப்போ எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் எங்கள் வீட்டில் வந்துங்க இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ரொம்ப இனிப்பாக இருந்ததுன்னா சாப்பிட மாட்டேன்னுவாங்க. அதனால் வந்து நான் ஒரு கப்பு மட்டும் சேர்த்துருந்தேன். சரி, இன்னும் கொஞ்சம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா பசங்க தான் சாப்பிட போகிறாங்க, நம்மள வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட போகிறதில்லன்றதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சர்க்கரை வந்து அதிகமாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் முந்திரி திராட்சை வந்து நம்ம நெய்யில் வறுத்து சேர்த்தோன்னா நல்லாயிருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை போடக்கூடாது அப்படின்ட்டாங்க. முந்திரி மட்டும்தான் வேணும், திராட்சை போடாதீங்க எங்களுக்கு பிடிக்காது அப்படின்ட்டாங்க. சரியா, செய்கிறதே அவங்களுக்காக தான். அதனால் முந்திரி மட்டும் போட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கேசரி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நெய் வந்து அவ்வளோ சேர்த்துருந்தேன். இருந்தாலும் நெய் வந்து அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாவே இழுத்துருச்சு ரவை. நம்ம எவ்வளோ நெய் ஊற்றினாலும் இந்த கேசரி வந்து ஃபுல்லாக இழுத்துடும். நெய்யுமே ஒரு அளவாக சேர்த்துக்குங்க. அதுவும் ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலும் திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பசங்க விரும்பி கேட்டால் கேசரி ரெடி ஆகிடுச்சு.
தேங்க்யூம்மா சொன்ன உடனே செஞ்சு கொடுத்ததுக்கு.
என் பொண்ணு தான் ரொம்ப விரும்பி கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. அவங்களுக்கு கொடுத்ததும் ஒரு திருப்தி, அம்மா கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க அதை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து நம்ம சமையலுக்கான வேலைகளை பார்க்க போகிறோம். இப்போ சிக்கன் தாங்க வாங்கி வச்சுருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி நம்ம பிரியாணி பார்க்க போகிறோம், குழம்பு வந்து பார்க்க போகிறோம், வறுவல் பார்க்க போகிறோங்க. இப்போ இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது சிக்கன் தண்ணி குழம்பு. அதுக்கு கொத்தமல்லி, காய்ந்த மிளகாய் இது ரெண்டும் வந்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதில் ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி குழம்புக்கு கொத்தமல்லியும் மிளகாயும் வந்து வறுத்து நீங்கள் அரைச்சி செய்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் மட்டும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. காரம் சிலருக்கு அதிகம் சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு காரம் நம்ம சேர்த்துக்கலாம். அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மெயினாக வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப தேவை. பெரிய வெங்காயத்தில் செஞ்சிங்க அப்படின்னா தண்ணி குழம்பு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் சின்ன வெங்காயம் வந்து 150 கிராம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாதத்துக்கு வந்து உலை வச்சேன், அதுவும் நல்லாவே கொதிச்சிடுது. அரிசியை கழுவி இப்போ உலையில் போட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நல்லா பெரிய தக்காளியாக இருந்தாலும் ஒன்று, சின்னதாக இருந்ததுன்னா 2 தக்காளி போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அதையும் வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கறியை வந்து தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து ஆயில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ கறி வதங்குறதுக்கு ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கணுங்க. ஆயில் வந்து அதிகம் சேர்க்கவே தேவையில்ல, கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்திங்கனாலே போதும். தண்ணி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துருக்கேங்க. இது வந்து சேர்க்காம கடுகு மட்டும்தான் போடுவாங்க. நான் வந்து இதில் கறி மசாலா ஜாமான் கொஞ்சம் போட்டு தான் இன்றைக்கி வந்து தண்ணி குழம்பு செய்கிறேங்க. தண்ணி குழம்புக்கு பெரிய வெங்காயம் தாங்க நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை. கடுகு போட்டுட்டு பெரிய வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கறி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம வந்து அரைச்ச விழுதை வந்து அதில் சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கு பிறகுங்க அடி பிடிக்கும். அப்பப்போ வந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ கறியும் நம்மளுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி மிளகாய் ரெண்டும் ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சியில் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை பவுடராக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து வெங்காயத்தை இதில் சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா பவுடர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சு பாருங்கள், வாசனை அந்தளவுக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து இட்லி தோசை கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்பே நம்ம வந்து உரலில் அரைச்சி வச்சோம் அப்படின்னா இதை விட டேஸ்ட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இந்த மிளகாய் சாந்து வெங்காயம் தக்காளி மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம கையால் அம்மிலேயோ உரல்லையோ நீங்கள் அரைச்சி வச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்ச விழுதை வந்து கறியில் சேர்த்துட்டு தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு வந்து கொதிக்கும் போதே இந்த கொத்தமல்லி வாசனை அவ்வளோ கம கம கமன்னு வரும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இதை பார்க்குறவங்க இந்த மாதிரி வந்து சிக்கன் குழம்பு நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதமும் நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. சாதமும் நல்லா வடித்து விட்டுடலாம். இப்போ கடாய் வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ரசம் வந்து தாளிப்பு நம்ம கொடுக்க போகிறோம். ஜீரகம் வந்து 1 ஸ்பூன், மிளகு வந்து 1.5 ஸ்பூன் போட்டு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. ரசத்துக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்து செய்யும்போது ரசத்தினுடைய வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ புளி கரைச்சி வச்சுட்டேன், தக்காளியும் கரைச்சிட்டேன், பூண்டு வந்து இடித்து போட்டிருக்கேன் ரசத்துக்கு. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த இந்த மசாலாவையும் அதில் சேர்த்து இப்போ ரசம் வந்து தாளித்து ஊற்றினோம் அப்படின்னா ரசம் நம்மளுக்கு ரெடி. இப்போ சூப்பரான வாசனையான ரசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எப்போவுமே ரசம் வைக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து தாங்க போடுவேன். இல்லை அப்படின்னா தான் போட மாட்டேன். எப்போயுமே 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியும் நீங்கள் வந்து மிளகு ஜீரகத்தோடு இடித்து போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் வந்து 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் பெருங்காயத்தூள் போட்டு ரசத்தை வந்து நம்ம அதில் ஊற்றி கொதி வந்ததும் இறக்கி விடலாம். இரும்பு கடாயில் சமைக்கக்கூடிய சமையல் எல்லாமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ரசம் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு பொரியல் செஞ்சாலும் சரி, இல்லை சிக்கன் நீங்கள் வந்து இரும்பு கடாயில் வறுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. ஃப்ரைட் ரைஸு மெயினாக வந்து இந்த இரும்பு கடாயில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ ரசம் வந்து நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ குழம்பும் வந்து நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம குழம்ப தனியாக எடுத்துகிட்டு கறியை தனியாக வடிகட்டி நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். தண்ணி குழம்புனாலே நம்ம வந்து கறி வேக வச்சுட்டு தண்ணி குழம்பு தனியாகவும் கறி தனியாகவும் எடுத்து தான் வறுத்து வைப்பாங்க. இப்போ வாணலில் வந்து கறியை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து இந்த கறியில் சேர்த்துக்கணும். இதில் வந்து நம்ம ஆயில் வந்து சேர்க்க போகிறதே இல்லைங்க. வாணலில் வந்து கறியை சேர்த்துட்டு இந்த அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வறுவலுக்கு வந்து ஆயில் வந்து அதிகம் சேர்க்கவே தேவையில்ல. நான் வந்து 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அது அந்தளவுக்கு ஹெல்த் இல்லை அப்படின்றதுனால ஆயில் சேர்க்காம தாங்க நான் செய்வேன். ஏற்கனவே நம்ம வந்து கறியை வந்து ஆயிலில் தான் நல்லா வதக்கி குழம்பு வச்சுருக்கோம். அதனால் வறுக்கும் போது ஆயில் இல்லாமல் செஞ்சுக்கோங்க.
ரொம்ப புரோட்டீன் அதிகம் உள்ளது இல்லையா, பசங்களுக்கு கொடுக்கும்போது ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லதுன்றதுனால நான் ஆயில் வந்து அதிகம் சேர்த்துக்கிறது இல்லை. இப்போ சிக்கன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணிக்க போகிறோம். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அரிசி 300 கிராம் தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா சாதம் செஞ்சுருக்கோம், இவ்வளோ குழம்புலாம் வச்சுருக்கனால பிரியாணி வந்து 300 கிராம் செஞ்சால் போதும் அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கருப்பு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன், தக்காளி, 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சிக்கனை போட்டுக்க போகிறோம். பிரியாணி தெரியாத நண்பர்களே இருக்க மாட்டீங்க. ஆஸ் யூஷுவல் எல்லோரும் எப்படி செய்வோமோ அதே சேம் தான். இல்லை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றது தான். இதில் மெயினாக நான் ஏன் பிரியாணி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பட்டர்ஃப்ளை குக்கரில் வந்து இதை நான் ரெடி பண்ணுறேங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது கிச்சனுக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா அடி வந்து பாட்டம் சூப்பராக இருக்கும், வேகிறதுக்கு நின்று வேகுது. குக்கரும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இப்போ வந்து இது ஆஃபர் வந்து இல்லைங்க, ஆஃபர் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கிதுங்க. 3933 ரூபா நான் பார்த்தேன் லாஸ்ட்டு. ஏன்னா அப்பப்போ வந்து விலைகள் ஏறுது குறையுது, அது எப்போ வந்து ஏறும் குறையுன்றதை நம்ம வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆஃபர் வந்து தீபாவளி டைமில் போட்டிருந்தாங்க, 2740ன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஆஃபர் வந்து அப்போயே முடிஞ்சிருச்சுங்க. ஒரு மாதமாக என்னமோ தான் வச்சுருந்தாங்க, முடிஞ்சிடுது. இப்போ மறுபடியும் நம்மளுக்கு ஆஃபர்ன்றது கண்டிப்பாக வருங்க. அந்த நியூ இயருக்கு கண்டிப்பாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ போடும்போது தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ நீங்களும் வந்து அமேசான்லேயும் சரி ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃபர் போடுவாங்க. இந்த குக்கர் வாங்கணும்னு விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான் இது. இப்போ சிக்கன் சேர்த்தாச்சு. பிரியாணி மசாலா கொஞ்சமாக காரத்தூள் போட்டிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரம் இருக்குது. இப்போ காரத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து எங்கள் பொண்ணு வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க அவங்க மறந்தாச்சு. நான் கேட்டிருந்தேன், ஏம்மா டேஸ்ட் ஒரு வித்தியாசமாக இருக்குது, இஞ்சி பூண்டு போட்டியா இல்லையா அப்படின்ட்டு. இன்னும் இல்லைம்மா அப்படின்னாங்க. சரி நான் தாங்க போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கறி நல்லா வதங்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டேன். எப்போவுமே பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டேங்க. நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. கறி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்துடுச்சுங்க. இப்போ வந்து ரைஸை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான். ஒரு 300 கிராம் அளவுக்கு தான் நான் செய்கிறேன். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருந்தேங்க. அதில் ஒரு கிளாஸ் மட்டும்தான் தண்ணியை நான் சேர்க்குறேன். ஏற்கனவே ஆல்ரெடி தண்ணி அதில் இருக்குது. பாஸ்மதி ரைஸுக்கு 1க்கு 1.5 தான் ஊற்றணும். இந்த தண்ணியே வந்து அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி வந்து வருது அப்படின்ட்டு.
இப்போ புதினா தழையும் மேலே போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து தம்மு வச்சிடலாங்க, மூடிடலாம். எப்போவுமே குக்கரில் செஞ்சால் கூட நான் வந்து பிரியாணிக்கு விசில் வைக்கவே மாட்டேங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு பிறகு தம்மு தான் போடுவேன். நம்ம விசில் விட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ ரைஸ் போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் தான் நம்மளுக்கு வந்து ரைஸு தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு ட்ரை ஆகிடும். உடனே அதுக்கு பிறகு நம்ம வந்து விசில் போட்டுடலாம். விசில் போட்டாலும் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும், விசில் விடக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா ரைஸ் நல்லாவே வெந்துடும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் கரண்டி போட்டு ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம்னாக்கா அரிசி உடஞ்சிருங்க. அரிசி உடையக்கூடாதுன்னா லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடணும். ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி அடுப்பாக இருந்தாலும் சரி லோ சிம்மில் வச்சுருங்க. சாதம் வந்து மல்லிகைப்பூ மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ விசில் போட்டுட்டேங்க. இப்போ சாதம் வந்து நம்மளுக்கு புழுங்கி ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷம்தான் ரைஸ் வந்து வெந்திருக்கும். இப்போ என்னென்ன நம்ம ரெசிபி செஞ்சோம் அப்படின்றத இப்போ ஒரு பார்த்துடலாம். பிளேட்டில் போட்டு பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ நல்லா சூடான சாதம், ஒரு முட்டை, இப்போ சிக்கன் வறுத்த கறி, இது வந்து சூப்புங்க. குழம்பு கொதிக்கும் போதே நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் சூப்பாக கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பசங்க குடித்தாங்க. இது வந்து குழம்பு, தண்ணி குழம்பு, கூடவே இன்றைக்கி வந்து ரசம், ஆனியன் ரைத்தா வச்சுருந்தேன். இப்போ பிரியாணி வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக பிரியாணி வந்து பொல பொலன்னு வந்திருக்கு. ஆளுக்கு சும்மா கொஞ்சமான அளவு மட்டும் பிரியாணி எடுத்துக்கிட்டோம். நம்ம என்ன தான் வெரைட்டியாக செஞ்சாலும் பசங்களுக்கு பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பிரியாணி தாங்க. கொஞ்சமாக கொடுத்தாலும் அவங்க வந்து பிரியாணி தான் கேட்குறாங்க. அவங்க 2 பேரும் வந்து ஓரளவுக்கு பிரியாணி சாப்பிட்டாங்க. நம்மளுக்கு வந்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றது டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாமெல்லாம் வந்து ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் கொஞ்சமான அளவு நான் பிரியாணி வச்சுக்கிட்டேன். இப்போ லெக் பீஸோட பிரியாணி ரெடி. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இது வந்து கல்யாண நாள் ஸ்பெஷலுங்க. இப்போ எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறதுனால அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் நல்லா கொஞ்சம் ஹெவியாக செஞ்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இதுவும். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் செய்து சாப்பிடுவீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அதிகமான செலவுகள் அப்படின்றது எதுவும் இல்லைங்க. சிக்கன் தான் வாங்கியிருந்தேன் 1 கிலோ அளவுக்கு. அதில் தான் வந்து தண்ணி குழம்பு, வறுவல், பிரியாணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்கு மேலே வாங்கினாலும் இங்கே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. இதுவே வந்து வீணாக்காத நம்ம சாப்பிட்டா போதும் அப்படின்றதுனால எப்பயுமே வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் நான் பொருள் வாங்குவேன். இப்போ நம்மளோட வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் இதுதான். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க. என்னோடய சமையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்ததா அப்படின்றத கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.